வணக்கம் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, மை வீத்திரில் ஒரு வழியாக நம்ம சேர்ந்தாச்சு. எல்லோரும் கேட்கலாம், நிறைய பேர் ஆடியோலாம் எனக்கு நான் ஒரு பத்து நாள் ஜாயின் பண்ணி பத்து நாள் ஆச்சு. எல்லோரும் கேட்கலாம், சார் அதாவது மை வீத்தில் ஜாயின் பண்ணால் வேறு கம்பெனியை ப்ரொமோட் பண்ணக்கூடாது சார், அது உங்களுக்கு செட் ஆகுமான்னு பார்த்துக்குங்க அப்படின்ட்டு ரெண்டு மூணு பேர் கால் பண்ணி என்னோட சொன்னாங்க, வாய்ஸ் கூட பண்ணியிருந்தாங்க. உங்களுக்கு நான் சொல்லிடுறேன், நான் இன்னும் ஜாயின் பண்ணல, அது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் இன்னும் ஜாயின் பண்ணல, அவ்வளோ அமௌண்ட்டும் என்கிட்ட இல்லை சார், அவ்வளோ அமௌண்ட்டு என்கிட்ட இல்லை. பட் என்னுடைய வீட்டில் ஜாயின் பண்ணிட்டாங்க. நான் தைரியமாக சொல்லிட்டேன். அவங்களுக்கு ஒரு பக்காவாக நான் சொன்னேன், அவங்களே வேண்டாம்னு தான் சொன்னாங்க. இல்லை அப்போ, ஆனால் நாங்கள் ஜாயின் பண்ண ஒரு பிளானில் இருந்தோம். பட்டு அதுக்குண்டான நேரம் வந்து இதுதான் எனக்கு கரெக்டான நேரமாக எனக்கு தோணுச்சு. சரி, இப்போ தான் நம்ம கரெக்டான நேரம். பட் ஒரு டைம் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், கண்டிப்பாக நம்ம மிஸ் பண்ணிட்டோம். ஆனால் அந்த டைம் நாங்கள் ஜாயின் பண்ணியிருந்தா இன்றைக்கி டாப் ஃபைவ்ல ஒரு லீடர்ஸில் எங்கள் டீம் உறுதியாக இருந்தது, அதில் மாட்டுக்கிறதே கிடையாது. நான் சேலஞ்ச் பண்ணி காட்டுறேன். ஏன்னா அந்தளவுக்கு எங்கள் செயல்பாடு அப்படி இருக்கும். அதுதான் உண்மை. இன்றைக்கி வாழ வைத்து வாழ், வாழ வைத்து வாழ்னு அடிக்கிறத நம்ம வந்து யூடியூப்பில் நம்ம வந்து கேள்விப்பட்டுறோம். ஆனால் எத்தனை பேர் அப்படி பண்ணுறாங்க எனக்கு தெரியல. மனசாட்சிப்படி மதர் ப்ராமிஸாக நாங்கள் பண்ணுறோம், அவ்வளோதான். இதில் வந்து அதுக்குண்டான ஆதாரங்கள் எல்லாமே இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குறவங்க பெரிய பெரிய லீடர்ஸ்க்கு எல்லாருமே போட்டிகள் பொறாமைகள் கண்டிப்பாக இருக்கும். தயவுசெய்து அது நீங்கள் எப்படி ஏற்றுக்கிட்டாலும் எனக்கு அது ஒன்றும் பிரச்சனையே இல்லை. கண்டிப்பாக போட்டி இருக்கும், எதிர்ப்பு பயங்கரமாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா நாங்கள் உள்ளே வந்துட்டோம்ல, கண்டிப்பாக அப்படிங்கிற எதிர்ப்புகள் நிறையா வரும். அதை பற்றி நாங்கள் கொஞ்சம் கூட அசர போகிறது இல்லை. அதுமாதிரி பொறாமைகள் நிறையா இருக்கும், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அது இருக்கிறது தான். ஏன்னா சில நல்ல விஷயங்கள் பண்ணையில் பொறாமைகள் போட்டிகள் நிறைய வரத்தான் செய்யும். எங்கள் நண்பர்கள் எனக்கு சொன்ன அட்வைஸ் இதுதான், சார் நல்ல விஷயங்கள் பண்ணுறீங்க, அதில் போட்டிகள் கண்டிப்பாக வரத்தான் செய்யும், அதெல்லாம் தட்டி விட்டு போயிட்டே இருங்க அப்படின்னு ஒரு மேடம், ஒரு அம்மா, அவங்க ஜெயசூரியான ஒரு அம்மா பேசுவாங்க. நண்பர் ஞானா, நிறைய நண்பர் யசோதரன் சார், பிரியாசன், நிறைய பேர் எனக்கு அட்வைஸ் பண்ணுவாங்க. அட்வைஸ் மீன்ஸ் ஒரு பாசமான அட்வைஸ், சார் நம்ம கொள்கையில விட்டு கொடுக்காடா சார் அப்படின்னு அவங்க எனக்கு அப்பப்போ மோட்டிவேட் பண்ணுவாங்க. எனக்கு எங்களுக்கு கிடைச்ச லீடர்ஸ் எல்லாம் மிகப்பெரிய உண்மையிலேயே சொல்கிறேன், நல்ல மனிதர்கள். முருகன்ராஜ் சாராக இருக்கட்டும், பிரியா சாராக இருக்கட்டும், மாதவி மேடம், யசோதரன் சார், அப்புறம் ரா இதெல்லாம் யார் நம்ம அவர் அவர் பேர் டக்குனு செல்வம் சார், இந்த மாதிரிலாம் எனக்கெல்லாம் கிடைத்த பொக்கிஷங்கள் உண்மையிலே. கணேசன் சார், இவங்கெல்லாம் எனக்கு கிடைத்த மிகப்பெரிய பொக்கிஷங்கள் கண்டிப்பாக. அவங்களாம் அப்பப்போ எனக்கு வந்து மோட்டிவேட் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம டீம் கொடுக்கறதுக்கு எல்லாமே அவங்க மோட்டிவேட் பண்ணுறதுனால இன்றைக்கி இவ்வளோ தூரம் ஸ்டாண்டர்டாக நிற்கிறோம். என்ன ஒன்று, எங்களுடைய கடமைகள் நாங்கள் பண்ணியிருந்தோம், ஆனால் எங்களை நிறுவனம் தான் ஏமாத்திருது, அதான் உண்மை.
இன்றைக்கி ஒரு இன்றைக்கி ஒரு சார் எனக்கு ஒரு வாரத்தில் ஆயிரம் பேர் கொண்டு வரது எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆயிரம் பேர் எங்களை நம்பி வர்றாங்கன்னா எங்களை ஏமாத்துகிற நிறுவனம் ஒன்று தான், மற்றபடி எங்களை வேறு யாரும் ஏமாத்துறதே இல்லை. சரிங்களா? உண்மையிலே சொல்கிறேன், அதுதான் ரொம்ப வருத்தம். ஏன்னா நம்ம நண்பர்கள் அவங்க நினச்சாங்கன்னா எங்கனாலும் ஜாயின் பண்ணியிருக்கலாம். எங்கே எது பரவாயில்ல இவன் பேசுகிறான், அப்போ நம்ம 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 சொல் மேலே நம்பிக்கை வச்சு நம்ம கூட ஜாயின் பண்ணால் அப்போ நம்ம அவங்களுக்கு ஏதாவது பண்ணி ஆகணும். கண்டிப்பாக ஏதாவது பண்ண முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணணுன்னு தான் நம்ம அவ்வளோ தூரம் டீம் கொடுத்து அவ்வளோ தூரம் நம்மளை நம்பி வர்றவங்களுக்கு அவ்வளோ தூரம் பண்ணுறோம். ஆனால் எங்களை ஏமாத்துற ஃபுல் அண்ட் ஃபுல் நிர்வாகம் நிர்வாகம் தான் எங்களை ஏமாத்துறது. பல நிறுவனங்களை இல்லை எங்களை ஏமாத்துறது உண்மையிலே. நான் அதுக்காக நான் இருக்கிற நிறுவனம் நான் பண்ணுறதே கிடையாது. உங்களுக்கே தெரியும் நான் பண்ண நிறுவனம் என்ன, ராயலோ பண்ணேன், அதுக்கப்புறம் லைஃப் ப்ராஃபிட் ஆர்ட்ஸு, அதுக்கப்புறம் லாஜிக்கே ஆர்ட்ஸ்னு ஒரு ஆர்ட்ஸ் பண்ணேன், அதுக்கப்புறம் எஸ்பிஓ FOURKART. இந்த அஞ்சு தவிர வேறு நான் எந்த ஒரு நிறுவனம், அப்புறம் ஃபைண்டர் ஒன்று ஃபைண்டர் ஒன்று ஆறு நிறுவனம் தவிர நான் எந்த நிறுவனம் நான் பண்ணதே கிடையாது. இப்போ நான் ஃபீல் பண்ணுறேன் உண்மையிலே, பேசாமல் இவ்வளோ டீமு கொடுத்ததுக்கு நான் பேசாமல் மை வீத்திர நான் இணைச்சி பண்ணியிருந்தோம்னா இன்றைக்கி என் டீம் வேறு லெவலில் இருந்திருக்கு. இன்றைக்கி என்னை நம்பிய மக்கள் அத்தனை பேரும் ஹாப்பியாக இருந்திருப்பாங்க. யாருக்கு இன்றைக்கி ஏழைங்கிற நிலைமையே இருந்திருக்கிறாது. உண்மையிலேயே சொல்கிறேன், அவ்வளோ வருத்தமாக இருக்குது எனக்கு. அன்றைக்கி என்ன ரொம்ப மிஸ் பண்ணிட்டோம்னு ஒரு ஃபீல். ஆனால் ஒன்று இப்போ நான் மிஸ் பண்ண மாட்டேன். இப்போ இப்போ எனக்கு கரெக்டான டைம் தான், உண்மையிலே சொல்கிறேன். இப்போ இன்னிலேருந்து எனக்கு கரெக்டான நேரம் தான். நான் பண்ணது கரெக்டான டைம். நான் அனலைஸ் பண்ணேன், ரொம்ப இப்போ அனலைஸ் பண்ண தான் ஜாயின் பண்ணேன். இன்றைக்கி மை வித்தில் நான் ஜாயின் பண்ண என்ன காரணம் தெரியுமா? இவங்க எல்லாரும் யூடியூபர்ஸும் உசி பேத்து விட்டதான் காரணம். உண்மையிலே சொல்கிறேன், நான் வாழ் அப்படியே இருந்திருப்பேன் உண்மையிலே. அன்னைக்கு எத்தனை எதிர்ப்பு my we three மேலே எவ்வளோ எதிர்ப்பு பாருங்கள், நீங்களே கண்கூட பார்த்தீங்களே எத்தனை எதிர்ப்பு. சம்மந்தம் இல்லாதவர்களை எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒரு இது வரைக்கும் ஒரு காலத்தில் இருந்துச்சு மக்களால் பா ஒரு ரைட்டு ஏமாந்தவங்க இருந்துச்சு. இன்றைக்கி அந்த நிலைமை இருக்குதா? எதுவுமே கிடையாது. இன்றைக்கி அத்தனை எதிர்ப்பையும் சும்மா தூசி தட்டி விட்ட மாதிரி ஊதிட்டு சும்மா போயிட்டு இன்றைக்கி அப்படியே முகக்கலையோடு அன்றைக்கி பேட்டி கொடுக்காருன்னா அப்போ கண்டிப்பாக ஏதோ அவர் சாதிச்சுட்டு இருக்காருன்னு அர்த்தம். உண்மையில அதான் உண்மை. நம்ம வந்து கணிச்சிடலாம், ரைட்டு, இவங்க ஃபேஸை பார்த்து அவங்க பேசுகிற பார்த்து நம்ம கணிச்சிடலாம். இன்றைக்கி அத்தனை கேஸு எத்தனை கேஸ் வந்து அன்றைக்கி தூரத்தை புறந்தள்ளி விட்டு இன்றைக்கி வந்து இன்றைக்கி மக்களுடைய கரெக்டான சேலரிலாம் கரெக்டாக போகுதுன்னா அவங்களுடைய நிர்வாக திறமை உண்மையிலே. அப்போ இன்றைக்கி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நான் மிகப்பெரிய நம்பர் ஒன்னாக மாத்திரம் அதுக்கு நம்ம சப்போர்ட் ஒரு இன்றைக்கி ஒரு தமிழ்நாட்டுக்காரர் இன்றைக்கி அம்பானிக்கு நிகராக வரணுங்கன்னா கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணி தான் ஆகணும். கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் உண்டு, இதில் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. ஆமாம், இன்றைக்கி இன்றைக்கி அறுபது லட்சம் பேர், கண்டிப்பாக ஒரு கோடி பேர், ரெண்டு அஞ்சு கோடி பேர் உள்ளே வரணும் கண்டிப்பாக. இன்றைக்கி வேர்ல்டு இந்தியா லெவலில் இன்றைக்கி டாப் ஒன்றா மாத்திரம் நம்மளுடைய பங்கும் உறுதியாக இருக்கணும். ஆமாம், இன்றைக்கி அது தக்கன நிறுவனமும் செயல்படுது, அதுதான் உண்மை. ஏன்னா நம்ம பேசுகிறத விட அவர் செயலில் காமிச்சிட்டு வந்து நம்ம பேட்டி கொடுக்காருன்னா அதுதான் அதுதான் நமக்கு வேணும். நம்ம வாட்ட பேசுகிறதெல்லாம் ரொம்ப அது யாராலும் பேசிட்டு போகலாம். உண்மையிலே சொல்கிறேன், பேச்சுக்களை குறைச்சிட்டு இன்றைக்கி செயலை காட்டுறாருன்னா உண்மையிலே அது அவருடைய திறமை தான். அது அதுதான் மக்கள் எதிர்பார்க்குறாங்க. சரிங்களா? இது எனக்கு கரெக்டான டைம். இந்த இனிமேல் இதையும் நம்ம மிஸ் பண்ணுறோம். உண்மையிலேயே சொல்கிறேன், புதுசாக நண்பர்கள் நான் சொல்கிறேன், சீரியஸாக சொல்கிறேன். ஆன்லைன் பிஸ்னஸ் பொறுத்தளவு நான் யாருக்கும் ஷூரிட்லாம் சொல்ல மாட்டேன். இருந்தாலும் இன்றைக்கி ஒரு நிர்வாக திறமையோடு போயிருக்கு நம்பிக்கையில் நான் இதில் ஜாயின் பண்ணுறேன். நம்பிக்கையாக தான் நான் ஜாயின் பண்ணுறேன். சரிங்களா? பரவாயில்ல சார், எனக்கு வந்து இது உண்மையிலே நான் எனக்கு நம்பிக்கையாக இருக்குது சார், நான் வந்து ஜாயின் பண்ண ஒன்று விருப்பப்பட்டால் நீங்கள் யாருக்கெல்லாம் ஐடி போட்டு போயிருங்க. உண்மையிலே சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் உறுதியாக ஃபஸ்ட் லெவலில் வர்றதுக்கு சான்சஸ் நூற்றுக்கு நூற்றம்பது சதவீதம் இருக்குது. உண்மையிலே இந்த வாய்ப்பை நீங்கள் விட்டீங்கன்னா கண்டிப்பாக அடுத்து நீங்கள் மட்டும் ஜாயின் பண்ணிவிட்டு அப்படியே இருக்க வேண்டியதான். உண்மையிலேயே சொல்கிறேன். ஏன்னா இன்றைக்கி பட்டி தொட்டி இன்றைக்கி தெரிய, இன்றைக்கி பிறந்த குழந்தை கூட தெரிய ஆரம்பிச்சிருச்சு. My we த்ரீனா என்ன அப்படின்ட்டு அஞ்சு வயசு குழந்தை கூட தெரிய ஆரம்பிச்சிருச்சு உண்மையிலே. சரிங்களா? அது வாட்டில் போயிட்டு இருந்துச்சு. இன்றைக்கி பட்டி தொண்டியில் எல்லாம் தெரிய வச்சுட்டாங்க. ஸோ இப்போ வந்து மக்கள் நல்லா நம்புகிறாங்க, நல்லா போயிட்டுருக்குது, ஒரு பிரச்சனையும் இல்லை. யாருக்கும் எந்த இஷ்யூ இல்லாமல் இன்றைக்கி தைரியமாக பேட்டி கொடுத்து தான் இருக்கிறாரு, தைரியமாக அவர் சொல்லிட்டு தான் இருக்கிறாரு, முகத்தை காமிச்சு இன்றைக்கி ஹாப்பியாக வீடியோ போட்டு தான் இருக்கிறாரு. என்ன பண்ணுற ஒரே தப்பு மக்கள் தான் தப்பு பண்ணுறாங்களே தவிர நிர்வாகம் தப்பு பண்ணவே இல்லை. என்ன தப்புனா கூட்டம் கூட்டுறது, இதுதான் ஒன்று தான் தப்பே தவிர அவங்க வழியில் அவங்க போயிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக இதுக்கு நம்ம சப்போர்ட் பண்ணி ஆகணும். விருப்பம் உள்ளவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. நாங்கள் என்ன சப்போர்ட் பண்ணோம் பண்ணுறோம். இது வரைக்கும் நாங்கள் என்ன எஸ்பியூவில் டீம் பண்ணோம், அவ்வளோ டீமு FOURKART அருமையான நிறுவனமாக இருந்துச்சு, செம்மையாக போயிட்டு இருந்துச்சு. அதான் யோசனை பண்ணேன், எங்கெங்கேயோ போயிட்டு சும்மா இங்கே ஒரு ஆறாயிரம் அங்கே மூவாயிரம் அப்படி போய் எங்கெங்கே ஏமாறுறது பதில் பேச ஒரு நல்ல நிறுவனம் வந்திருக்கு, இதிலே ஒரே அமௌண்ட்டை மொத்தமாக போட்டுட்டு இதிலே நிம்மதியாக ஒர்க் பண்ணிடாத அந்த முடிவு பண்ணிட்டேன். அதான் போட்டு ஒரு ஐடி பிளேஸ்மெண்ட் பண்ணியாச்சு. வாழ்வோ சாவோ நல்லதோ கெட்டதோ ரைட்டு இப்போ போட்டுமா பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தான் இன்றைக்கி கடன் வாங்கி தான் பண்ணது. ஓப்பனாக சொல்கிறேன், கடன் வாங்கி தான் பண்ணது. எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஒரு வேளை அது நம்பிக்கை ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு வந்து அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. எங்கே எவ்வளோ இழந்தாச்சு, இதெல்லாம் ஒரு அமௌண்ட்டா சொல்லுங்கள், எவ்வளவோ எவ்வளவோ இழந்தாச்சு. இது எனக்கு சொல்கிறேன், தனிப்பட்ட முறையில் சொல்கிறேன். அதனால் எனக்கு இது ஒரு அமௌண்ட்டுன்னு இல்லை. அது போனால் கூட நான் ஒரு போ போ இது அது அதோட இது ஒரு செலவா அப்படின்னு நான் விட்டு போயிடுவேன். அந்த நிலைமையில இருந்தால் மட்டும் வாங்க, உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும். சரிங்களா? நான் Whatsapp கீழே குரூப் லிங்க் கீழே கொடுத்துருக்குறேன், ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ எங்களுடைய வந்து எங்களுடைய நிலைப்பாடு என்னென்னா, சும்மா ஜாயின் பண்ண இப்போ நீங்கள் ஒன்றே லட்ச ரூபா கட்டுறீங்க, எடுக்கிறதுக்கு ஒம்பது மாதம் ஆகுனா ஒம்பது மாதம்லாம் என்னாலலாம் பொறுமையாக இருக்க முடியாது. நம்மளை நம்பி வர்றவங்க எண்ணி ஆறே மாதத்தில் எடுத்தாகணும். அதுக்கு நம்ம எல்லோரும் ஒற்றுமையாக சூப்பராக ஃபீல்டு ஒர்க்கு பண்ணி ஆகணும். ஏன்னா கம்பெனி ஸ்டாண்டர்டாக இருக்குது, எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சரிங்களா? இது வரைக்கும் நம்ம வந்து ஆன்லைன் தான் நம்ம ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இனிமேல் நான் ஃபீல்டு ஒர்க்லாம் பண்ண போகிறேன். இனிமேல் எனக்கு பக்கத்துலலாம் பிரான்ச் இருக்குது, கூப்பிட்ருக்காங்க, சார் வாங்க. நல்ல கூட்டம் இன்றைக்கெலாம், செம்மையான கூட்டம். இன்றைக்கே எப்படியும் ஒரு பத்து ஐடி ப்ளேஸ் பண்ணியிருப்பாங்க கண்டிப்பாக. ஸோ அதனால் இனிமேல் இந்த வாய்ப்பை விட்டுறக்கூடாதுன்னு தான் நம்ம வந்து ஒரு வழியாக ஐடி ப்ளேஸ்மெண்ட் பண்ணியாச்சு. நம்ம ஆட்டம் இனிமேல் இதில் ஆரம்பம், இதில் மாற்று கருத்தே கிடையாது. நம்பி வர்றவங்களுக்கு என்னால் முடிஞ்ச சப்போர்ட்டு என்ன எல்லாருமே ஐம்பதாயிரம் வாங்க வைக்கிறது தான் உங்கள் ஃபஸ்ட்டு மந்த்து சேலரி. ஐம்பதாயிரம் வாங்கி வைக்கிற என்னுடைய குறிக்கோள். அதுக்கு நம்ம எவ்வளோ எஃபோர்ட் பண்ணணுமோ அவ்வளோ எஃபோர்ட் பண்ண போகிறேன். விருப்பம் உள்ளவங்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வேண்டாம் சார், எனக்கு வந்து பயமாக இருக்குது, இதெல்லாம் வருமா எனக்கு தெரியல சார், நான் அது கஷ்டத்தில் தான் இருக்குது சார், இதை வச்சு தான் போகலன்னா அந்த மாதிரி ஆட்கள்லாம் சேர வேண்டாம். ஏன்னா இதில் பயந்து இதில் வேலை பார்க்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி ஆளுகள்லாம் கம்பெனிஸில் ஏதாவது ஒரு இஷ்யூ, சின்ன இஷ்யூ ஒரு அப்டேட் போயிட்டுருக்கும், அதை பார்த்தோன்னே பயந்துட்டு அப்புறம் ஹார்ட் அட்டாக் வந்து போயிடுச்சுன்னா அது நம்ம பொறுப்பாக முடியாது. சரிங்களா? ஏன்னா அவங்க ப்ராப்பராக கொண்டு போகிறாங்க. பொறுமையாக இருந்து உங்களோட அமௌண்ட்டை நீங்கள் தாராளமாக சம்பாரிச்சிட்டே இருக்கலாம், எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே மாதிரி இந்த கம்பெனியை ஸ்டாண்டர்டாக கொண்டு போவதுக்கு சில விவரங்கள், சில விஷயங்கள் நான் நிறைய ஷேர் பண்ண வேண்டியது இருக்குது. கண்டிப்பாக நம்ம குரூப்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி. இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நம்பர் ஒன்னாக கொண்டு வர போகிறார். ஸோ அப்போ அந்த நம்பர் ஒனுக்கு நம்ம பங்கு கண்டிப்பாக எண்பது பர்சன்டேஜ் இருக்கணும். நம்முடைய மக்களின் வெற்றிப்பாதை சேனல் கண்டிப்பாக இருக்கணும். சில எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை நான் மக்களுக்கு ஷேர் பண்ணோம். கம்பெனியை காப்பாற்றுறதுக்குன்னா மக்கள் நம்ம எல்லாமே ஒற்றுமையாக இருக்கணும். சில விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து ஷேர் பண்ணோம். கண்டிப்பாக யூடியூப் சேனல் வழியாக நம்ம வந்து ஷேர் பண்ணோம். அது எப்படி எந்த மாதிரி நம்முடைய பங்கு, அதாவது நம்ம இவ்வளோ தூரம் சம்பாதிக்கிறோம் அப்படின்னா கம்பெனி நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயம் நான் ஷேர் பண்ண போகிறேன். அதுபடி நம்ம எல்லாரும் ஒற்றுமையாக சேர்ந்தவங்களும் சரி, சேர போகிறவங்களும் சரி, ஒற்றுமையாக எங்கேயும் கூட்டம் கூடாமல், சும்மா தேவையில்லாமல் பிரச்சனைகள் பண்ணாமல், நம்ம நம்ம வேலையில் கரெக்டாக பார்த்து நம்ம சொல்கிற விஷயங்களை கரெக்டாக ஃபாலோ பண்ணி நம்ம இவ்வளோ சம்பாதிக்கிறோம், ஸோ ம நிறுவனத்துக்கு நம்ம என்ன உதவி பண்ண போகிறோம், அதெல்லாம் சில விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணி பண்ணோம்னா சத்தியமாக சொல்கிறேன், ப்ராமிஸாக சொல்கிறேன், இன்றைக்கி my we three our empty சொன்ன மாதிரியே ரெண்டாயிரத்தி இருபத்தொரு டாப் ஒன்னாக மாறும். அதர்வைஸ் நீங்கள் அதில் சுயநலமாக இருந்து நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் பணத்துக்கு யாரும் கேரண்டி ஏற்றுக்கிற மாட்டாங்க. ஏன்னா இன்றைக்கி நம்ம அவ்வளோ தூரம் சப்போர்ட் பண்ணுறோம். ஒருவேளை கம்பெனி ஸ்ட்ரகிள் ஆச்சுன்னா நீங்கள் எங்கேயுமே கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அத்தனை யூடியூபர்ஸும் இன்றைக்கி my we three மேலே அவ்வளோ பொறாமைகள், அவ்வளோ போட்டி, அவ்வளோ எதிர்ப்பு. ஒரு வேளை கம்பெனி சேர்ந்து ஏதோ ஒரு நெகட்டிவ் ஆயிடுச்சுன்னா யார் மேலேயும் நம்ம வந்து கம்ப்ளைண்ட் பண்ண முடியாது. பார்த்துக்கோங்க, அதையும் நினச்சிக்கோங்க.
ஸோ அப்போ நம்ம அவ்வளோ தூரம் ஸ்ட்ராங்காக இருக்கிறோம்னா அப்போ கம்பெனிக்கு நம்ம ஏதாவது பண்ணி ஆகணும். அது நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. அது எப்படி பண்ணணும், எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிற நான் ஒவ்வொரு வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன். அதுபடி நம்ம டீம், மற்ற டீம் எப்படியும் பண்ணுறாங்க, அதை நம்ம அதை பற்றி கேர் பண்ண வேண்டாம். ஆனால் நம்ம டீம், நம்ம டீமில் இணைஞ்சவங்க கண்டிப்பாக இதை நம்ம பண்ணியே ஆகணும். பண்ணால் மட்டும்தான் நம்ம லைஃப் லாங் கொண்டு போக முடியும். நம்ம டீம் மட்டும் இல்லை, எல்லா டீம் பண்ணணும். அதுதான் நல்லது. ஒரு நிறுவனம் நல்ல நிறுவனம் நம்ம கிடச்சிருக்குன்னா அதை நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டோம்னா எல்லா மக்களும் சேர்ந்து அத்தனை மக்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. அது my we த்ரீயாக இருந்தாலும் சரி, எஸ்பிஓவாக இருந்தாலும் சரி, சரிங்களா? பல நிறுவனத்துக்கு நான் வந்து சேலஞ்ச் பண்ணி காட்டுறேன். My we த்ரீயை தவிர்த்து வேறு எந்த நிறுவனமாக இருந்தாலும் சரி, கரெக்டாக எண்ணி ஒரு மாதத்தில் நாங்கள் ஆயிரம் மக்களை கொண்டு வர்றதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். ஆனால் மக்களை நீங்கள் உங்களால் அதை மேனேஜ்மெண்ட் பண்ணி கரெக்டான கொண்டு வர முடியுமா நீங்கள் ப ஏன்னா அந்த நிறுவனம் யாரும் எதுவுமே இல்லை, அதான் உண்மை, சரிங்களா? அதனால் தயவுசெய்து நிறுவனம் இனிமேல் நான் எந்த ஒரு நிறுவனத்தையும் நம்பிக்கை நான் பண்ண போகிறது இல்லை, ஓப்பனாக சொல்லிடுறேன். ஆமாம், அது வந்து நம்பிக்கைனா இந்த மாதிரி ஒரு my we three மாதிரி இந்த மாதிரி கிடச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நம்முடைய பங்கு கண்டிப்பாக இருக்கும், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணுங்கள், ஒற்றுமையாக செயல்படுவோம். இல்லையா வேண்டாம், விட்டுருங்க, சரிங்களா? நன்றி நண்பர்களே, thank you.